என்ன நாலு முடி உங்களை காணாங்கிற கவலை கொஞ்சம் கூட இல்லாமல் இப்படி தூங்கிட்டு இருக்காரு.
என்னை இறக்கி விடு சின்ன பொண்ணு. அவன் ஆளு அவன் குரட்டையும் பொண்டாட்டியை காணாங்கிற கொஞ்சமா சக்கரை இருக்கா? என்ன தூக்கம் தூங்கிக்கிட்டு இருக்கான் பாரு.
இங்கே பாருங்க, ஆல்ரெடி நீங்களே காலையிலேருந்து வீட்டில் இல்லாமல் இப்போ தான் வந்திருக்கீங்க. வெட்டி அவர்கிட்ட எதையாச்சும் பேசி அடி வாங்கி சாகாமல் போய் பேசாமல் படுத்து தூங்குங்க.
அப்படியெல்லாம் விட முடியாது சின்ன பொண்ணு.
அப்படி விட முடியாதுன்னா இப்படி விடுங்க.
என்ன சின்ன பொண்ணு நீ கிண்டலா பண்ற?
அப்புறம் வீணா அவர்கிட்ட என்னத்தினாலும் வீராப்பு பேசி அடி வாங்கி சாவாதீங்க. போங்க, போய் ஒழுங்காக போய் படுத்து தூங்குற வேலையை பாருங்க. இந்த மழைக்குள்ளே என்னையும் வீட்டுக்குள்ளே இருக்க விடாமல் வா சின்ன பொண்ணு வீட்டில் தூக்கி போட, அங்கே தூக்கி போடு, இங்கே தூக்கி போடுன்னு என்னையும் சேர்த்து வேலை வாங்கிட்டு இருக்கீங்க. இவர் வேற. ஏக்கா இறங்குங்கக்கா, பச்சை பிள்ளை மாதிரி கையிலேயே தொங்கிக்கிட்டு.
பார்த்து முள்ளமா இறக்கி வை சின்ன பொண்ணு.
இறக்கலாம் முடியாது, அப்படியே குதிங்க. என்னக்கா தலை மட்டும் தொங்குன மணிக்கு அப்படியே நிற்கிது? குறுக்கில் தானே அடிபட்டுச்சு, தலைக்கு என்ன ஆச்சு?
குதிச்சதுல கழுத்து கொஞ்சம் லாக் ஆயிடுச்சு சின்ன பொண்ணு.
சை, இதுக்கு தான் ஓல்டு பீப்புள்ஸ்கிட்டயே சேரக்கூடாதுங்கிறது. சும்மா அங்கே பிடிச்சிக்கிச்சு இங்கே பிடிச்சிக்கிச்சுன்னு. போங்க, போய் படுத்து தூங்குற வேலையை பாருங்க. நானும் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஆமா, இவளுக்கு அப்படியே இளம ஊஞ்சல் ஆடுது. என்னை விட ஒரு வயசு ரெண்டு வயசு தான் சின்னவளா இருப்பா. உடனே நாங்களாம் ஓல்டு பீப்புளாம், இவங்கெல்லாம் யங்கு.
என்ன நாலு முடி நிமிருங்க.
நீ முற முடியல சின்ன பொண்ணு, லேசா தலையை பிடிச்சி தூக்கி விடு.
ஆனாலும் நாலு முடி நீங்கள் பண்ணுற அக்கிரமமெல்லாம் தலையை தூக்கிடணும்னு தோணலை, அப்படியே தலையை அப்படியே திருக்கி போட்டலாமான்னு தோணுது.
ஏம்மா நீ வாட்டுக்கு திருக்கி கிறுக்கி போட்டு தொலைஞ்சிட்டு போயிடாத. லேசா தலையை பிடிச்சி தூக்கி மட்டும் விடு போதும்.
என்ன ஜென்மமோ.
ஆ வலிக்குது வலிக்குது. ரொம்ப நன்றி சின்ன பொண்ணு.
சரி சரி போங்க, போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க. கொஞ்ச நேரம் போய் படுத்து தூங்கிட்டு அப்புறம் சரியானதுக்கப்புறம் எழுந்துச்சி வாங்க போங்க. நானும் எங்கள் வீட்டுக்கு போகிறேன். மாமியா கிளவி இவ்வளோ நேரம் ஆளை காணோம்னு இந்நேரம் திட்டிக்கிட்டு கிடக்கும். அதுக்கிட்ட நானே வெள்ளை காக்கா மல்லாக்கா பறக்குதுன்னு கதை விட்டுட்டு வந்திருக்கேன்.
எனது வெள்ளை காக்கா மல்லாக்க பறக்குதா? இவ சொன்னான்னு அவ மாமியாவும் கேட்டுட்டு அனுப்பி இருக்கு பாரு.
என்ன நாலு முடி முணுமுணுத்துக்கிட்டே இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, ஒன்றும் இல்லை. நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன்.
இது என்ன வகையான கொரட்டை கருமம்?
அதான சின்ன பொண்ணு, வர வர சவுண்டு ஒரு வினோதமாக வருது.
ஆனால் உங்கள் வீட்டில் திருடுற திருடனுக்கெல்லாம் ரொம்ப சுலபமாக திருடிடலாம், உள்ள ஆள் இருந்தால் கூட. உள்ளே இவ்வளோ நேரம் ரெண்டு பேர் வந்து பேசிக்கிட்டு நிற்கிறோம். ஆனால் அவரை பாருங்க, ஒரு கவலை இல்லாமல் தூங்கிட்டு இருக்காரு. உள்ள ஆள் வந்தாலும் தெரியாது, ஆள் திருப்பி அதை நாச்சு எடுத்துகிட்டு போனாலும் தெரியாது போல்.
அட ஆமா, இதை பற்றி நான் யோசிக்கவே இல்லை பாரு சின்ன பொண்ணு.
நீங்கள் எதை பற்றி தான் யோசிச்சிங்க? போங்க, போய் கதவை தாப்பா போட்டு நீங்களும் போய் தூங்குங்க போங்க. அப்புறம் திருட்டு பையன் வந்து நீங்கள் பதுக்கி வச்சிருக்க தங்கத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட போகிறான்.
நீ வாயை மூடஎன்ன, எங்கள் வீட்டில் ஒன்றும் அவ்வளோ தங்கம்லாம் இல்லை.
பாரேன், நாலு முடி கொண்டு வந்து வீட்டில் விடவும் என்ன பேச்சு பேசுதுன்னு. இவ்வளோ நேரம் முடியலை முடியலை நடிச்சுக்கிட்டு வந்தீங்க, வீட்டுக்கு வரவும் தைரியம் ஆயிடுச்சோ?
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாலே. அவன் மீச்சு போட்டு கொஞ்ச நேரத்துக்கு தான் வலிச்சிச்சு. நம்மளாம் கொஞ்ச நேரத்துக்கு சீனை போட்டு இவ்வளோ தூக்கிட்டு வர வச்சுட்டான். இப்போ கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்கிறா. சரி சரி, இதுக்கு மேலே அவகிட்ட பேச்சுவார்த்தை வச்சக்கூடாது. என்னத்தனாலும் சொல்லி இவ்வளோ முத பற்றி விட்டுட்டு ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். ஹி அப்படியெல்லாம் இல்லை சின்ன பொண்ணு, கொஞ்சம் இப்போ பரவாயில்ல, அதனால தான் நிற்கிறேன்.
சரி, என்னமோ பண்ணி தொலைங்க, நான் கிளம்புறேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு, நீ பார்த்து போயிட்டு வா.
ஆ சரி சரி.
பெரும் விளங்காதவ வீட்டுக்குள்ளே திருடே வருவான், அப்படி இப்படி அபசகுணமாகவே பேசுவா எப்போ பார்த்தாலும். சை, இவ்வளோ தூக்கிட்டு வர சொன்னதுக்கு நம்மளே தட்டு தடு மாதிரி வந்திருக்கலாம். இருந்தாலும் அவ சொன்ன மாதிரி தான் இருந்தாலும் தூங்குது. தூக்கத்தை பாரு, அது என்ன ஒரு மாதிரியான கொரட்டை, கிக்கி குக்கிண்டு. ஐயோ தலப்பா கட்டி, இந்த ஜென்மத்தில் இந்த ஆள் திருந்தாது. பக்கத்தில் போய் ஒரு அடி அடிச்சா என்ன, அப்பாவாவது சொர்ணம் வருதான்னு பார்ப்போமா? அடிப்போம், அப்பயாச்சும் இந்த ஆளுக்கு சொர்ணம் வருதான்னு பார்ப்போம்.
அட, யாரோ நம்மளை இப்போ பலமா அடிச்ச மாதிரி இருந்துச்சே.
யாரோ இல்லையா, திரும்பி பாரு.
நீயா? நீ எதுக்கு இப்போ என்ன அடிச்ச?
ஆமா, வீட்டுக்குள்ள யார் வாரா யார் போறான்னு கூட தெரியாம அந்த தூக்கம் தூங்குறீரு. ஒரே தூக்கத்துல கொரட்டையா இருக்கு, ஒரே இழுவையா இருக்கு.
அதுக்கு எதுக்கு நீ இந்த இழு இழுக்கிற? ஒரேடியா போய் சேர்ந்துடாத. உழைக்கிற மனுஷங்களுக்கு தான் கொரட்டை வரும். உன் மாதிரி சும்மா படுத்து தூங்கி எந்திரிக்கிறவங்களுக்குலாம் கொரட்டை வராது.
ஆமா ஆமா, நான் சும்மா படுத்து தூங்கி எந்திரிக்கிறவர் பார்த்தாரு. பிளவுஸ் எல்லாம் யார் தச்சு தச்சு கொடுக்குறா? அது மூலியமா வர சம்பாத்தியத்தை இந்த வீட்டுக்கு தானே நான் போடுறேன். சும்மா படுத்து தூங்கி எந்திரிக்கிறாராம் சும்மா. இந்த வீட்டு வேலையில என்ன நீங்களா பாக்குறீங்க? நான் தானே பாக்குறேன்.
என்னது வீட்டு வேலை பார்க்குறியா?
ஆமா, அப்புறம் என்ன வீட்டு வேலை நீங்களா பாக்குறீங்க?
ஓ அப்படியா? இந்த வீட்டை கூட்டி எத்தனை நாள் ஆகுது?
வீட்டை யாராச்சும் டெய்லி கூட்டுவாங்களா? அறிவு இருக்கா? அதிர்ஷ்டலட்சுமி போயிரும். சும்மா எப்போ பார்த்தாலும் வீட்டை தொடச்சி தொடச்சி கூட்டக்கூடாது. அப்படி கூட்டினா வீட்டில் இருக்க செல்வமெல்லாம் போயிருமா கேள்விப்பட்டேன். அதனால டெய்லியெல்லாம் வீடு கூட்டக்கூடாது.
இதெல்லாம் நான் உன்கிட்ட கேட்கல, நீ என்னைக்கு கூட்டுன?
அட திடீர்னு என்ன இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாரு? ம் என்னத்தினாலும் சொல்லி சமாளிப்போம். அவருக்கு என்ன அறிவா இருக்கு? ஆனால் நம்ம கடைசி என்னைக்கு வீடு கூட்டணும் ஞாபகம் இல்லையே.
என்ன ராணி சொல்லு, என்னைக்கு நீ வீடு கூட்டுன?
அது வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட்டியிருப்பேன். இப்போ என்ன இருக்கு? அதான் வீடு பளிங்கு தர மாதிரி பளபளன்னு தானே இருக்கு.
யாரு நீ ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட்டுன, அதனால வீடு இப்போ பளிங்கு தர மாதிரி பளபளன்னு இருக்கு. அடிச்சேன்னு வையி செவுல அந்த பக்கம் திரும்பிடும்.
இங்கே பாருங்க, இந்த அடிப்பேன் கிடிப்பேன் பேசுனீங்கன்னா அப்புறம் அவ்வளோதான். அப்புறம் நான் கூட்டாம என்ன நீங்களா கூட்டிகிட்டு இருக்கீங்க வீட்டை?
ஆமா, டெய்லி காலையில எந்திரிச்சு நீ தூங்கி முழிக்கிறதுக்கு முன்னாடி நான் தூங்கி முழிச்சு வீடு வாசல் அவ்வளோத்தையும் தூ கூட்டி பெருக்கி எடுத்து போட்டுட்டு இருக்கேன். நீ என்னமோ கூட்டி அள்ளுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
அட இவர் கூட்டி அள்ளி போகிறனால தான் நைட்டு போகிற குப்பை காலையில் இருக்க மாட்டேங்குதோ. ச்சே, நான் கூட தானாக காற்றுக்கு பறந்து போய் நம்ம வீடு சுத்தமாக கிடக்குன்னு நினச்சிட்டேன்.
என்ன பதில் சொல்லு. அது மட்டும் இல்லாம நீ ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட்டுன. ஆயுத பூஜை என்னைக்கு வந்துச்சு? அப்போ கூட்டுனது. போன வருஷம் கடைசியில் நீ இந்த வீட்டுக்கு விளக்குமாறு பிடிச்சி கூட்டுன, அதோட சரி. இன்னும் நீ இந்த வீட்டுக்குள்ள இருக்க விளக்குமாற தொடவே இல்லை. அது உனக்கு ஞாபகம் இருக்கா?
அட அவ்வளோ நாள் ஆயிடுச்சு. ச்சே, இப்போத்தான் விளக்குமாறு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பாருங்களேன்.
ஆகும் ஆகும், உனக்கு இப்போத்தான் விளக்கமாறு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா டெய்லி கூட்டி அள்ளுறது நாள்ல. சரி, வீடு கூட்டுறத வீடு, பாத்திரத்தையும் என்னால் கழுவ முடியாது, கை வலிக்குது கால் வலிக்குது, நைட்டில் தண்ணிக்குள்ளே கையை வச்சா எனக்கு சளி பிடிச்சிக்கிறோன்னு சொல்லுவேன். அதனால அதையும் நான் தான் கழுவி போடுறேன். வீட்டில் சமைக்கவும் மாட்டேன். அப்புறம் நீ என்ன வீட்டில் வேலை பார்க்குறேன்னு சொல்லி திரியிற?
அட இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா யாராச்சும் சொல்லுவாங்களா? போங்கங்க சும்மா.
இங்கே பாரு ராணி, வர வர நீ சுத்தமாக சரியில்லாமல் போய்கிட்டு இருக்க. இன்னைக்கு காலையில் எத்தனை மணிக்கு போன? மணி என்ன ஆகுது? எத்தனை மணிக்கு நீ வந்திருக்க? எங்கே போன, ஏது போன, ஒன்று ஒன்று நான் கேட்காம இருக்கனால உன் இஷ்டத்துக்கு ஆடிட்டு திரியிற என்ன?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. என் ஃப்ரெண்டுகளோட தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அதான் அப்படியே அவங்ககிட்ட பேசிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
இதுல நீ என்ன கேள்வி கேட்குற? வீட்டுக்குள்ள யார் வந்தாலும் போனாலும் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு.
நான் கேள்வி கேட்பேன், அது என் பிறவி உரிமை.
அதெல்லாம் நீங்கள் என்கிட்ட ஏன் கேள்வி கேட்குற, எதை கேள்வி கேட்குறதுலாம் கேட்கக்கூடாது. கதவை திறந்து போட்டு இப்படி தூங்குறீங்களே, நானும் சின்ன பொண்ணு வந்தனால சரியா போச்சு. வேற யாராச்சும் திருடி வந்திருந்தா என்னத்துக்காரது?
அதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள எந்த திருடுன்னு வரமாட்டான். அப்படியே வந்தாலும் அவன் தூக்கிட்டு போற அளவுக்குலாம் வீட்டில் எதுவும் இல்லை.
ஏங்க, என்னோட ஒரு நெக்லஸ், நீங்கள் ஆசையாக வாங்கி கொடுத்த ஆரம் எல்லாம் உள்ளதானே இருக்கு. நீங்கள் என்ன உள்ள ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா, இவங்களுக்கு ஆசையா வாங்கி கொடுக்குறாங்க ஆசையா. அது வாங்கி கொடுக்கலன்னு நீ ஒரு வாரமா பட்டினியா கிடப்பேன் அப்படி இப்படின்னு உசுர வாங்கினால வாங்கி கொடுத்துருக்கு. நான் வீட்டுக்குள்ள ஆள் வர்றது தெரியாம தூங்குறனோ இல்லையோ, நீயே அப்படித்தான் இருப்ப. நீ வீட்டை திறந்து போட்டு வெளியே ஓடி போயிடுவ. அதனால உன்னை நம்பக்கூடாதுன்னு நான் பூரா நகை எடுத்துட்டு போய் பேங்க்ல வச்சாச்சு.
என்னது பேங்க்ல வச்சுட்டீங்களா?
ஆமா, உன்னைய நம்பியெல்லாம் வீட்டில் நகையை வைக்க முடியுமா? எவனாச்சும் வந்து தூக்கிட்டு போனா கூட உனக்கெல்லாம் தெரியாது. எப்போ பார்த்தாலும் விடிஞ்சது ஊர் சுத்த போயிடுவ. பிள்ளையும் பார்க்கறது இல்லை, என்னையும் பார்க்கறது இல்லை, இந்த வீட்டையும் பார்க்கறது இல்லை. அப்புறம் எது உன்னைய நம்பியெல்லாம் எப்படி நான் நகையை வீட்டில் வைக்கிறது?
இங்க பாருங்க, என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு நாளைக்கு என் நகையெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்கணும்.
ஏன் அந்த நகையெல்லாம் வாங்கிட்டு இந்த நாட்டை விட்டே ஓட போறியா?
இங்க பாருங்க, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசக்கூடாது. நாளைக்கு சின்ன பொண்ணு சர்ச்சுக்கு வேற கூப்பிட்டுருக்கா. என்னால் இப்படியெல்லாம் ஒன்றும் போடாமல் போய் நிற்க முடியாது. ஒழுங்கு மரியாதையா போய் நகையெல்லாம் எடுத்துட்டு வாங்க.
அதெல்லாம் எடுத்துட்டு வந்து தர முடியாது. நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கப்போ. எனக்கு வேலை கிடக்கு, நான் வெளியே போகணும்.
தலை பாக்கட்டி மண்டையும் இந்த வேலை எப்போ பார்த்தான் தெரியலையே. எப்படி வீட்டுக்கு தானே வரணும், வீட்டுக்கு வாடா, அப்புறம் இருக்கு உனக்கு.